கண்ணன் சாருக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த தோட்டத்தினுடைய இளைய அவங்க அப்பா உயர்திரு மிஸ்டர் முத்தையா, அவங்களுடைய சன் விக்னேஷ் அண்ட் மணிகண்டன் வந்திருக்காங்க. அவங்க கேட்டரிங் தொழில் செய்கிறா. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
உங்க பேரு?
கண்ணன்.
கண்ணன். உங்க தோட்டத்து உரிமையாளர் பேரு?
அவர் பேர் வந்து முத்து, கே முத்து.
ஓகே முத்துவா?
ஆமாம், விக்னேஷ் அவர் மகன்.
விக்னேஷ்னு சொன்ன. ஓ, அவங்க மகன், அவர் தான் கேட்டரிங்.
மகன். ஆமாம்.
இந்த ஊர் பேர் ஐயா? தாலுக்கா?
தாலுகா வந்து காரைக்குடி தாலுகா.
ஓ, காரைக்குடி தாலுக்கா,
ஆனால் இந்த தோட்டம் இருக்கிற ஏரியா வந்து பிளா பிளாவடிப்பட்டி.
லாவடிப்பட்டி.
ம்.
இது மாவட்டம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில்.
மாவட்டம் வந்து சிவகங்கை மாவட்டம். ஆமாம்.
இப்போ நம்ம இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணினுடைய வளம் உலகத்திலே இந்த மண்ணுக்கு நிகரான மண்ணே கிடையாது.
ம்.
ரொம்ப அற்புதமான மண்.
சரி.
நாங்கள் பசுமை பூமியினுடைய வேலை அந்த அனுபவங்கள் இருந்தாலும் கலந்துரையாடல் வாயிலாக அந்த அனுபவத்தை செம்மப்படுத்துறதா எங்களுடைய வேலை. இப்போ நம்முடைய தோட்டம் தென்னை மரமாக இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், வாழை வந்து ரஸ்த இது அங்கிட்டு ரஸ்தாளி போட்டிருக்கீங்க, இங்கிட்டு செவ்வாழை போட்டிருக்கீங்க, அங்கிட்டு நிலக்கடலை போட்டிருக்கீங்க, வேலி ஓரம் தேக்கு நட்டிருக்கீங்க.
இங்க செவ்வாழ. ம். ம். ம்.
அந்த தென்னை மரம் வந்து நீங்கள் வாங்கின தோப்புன்னு ஐயா சொன்னார்.
ஆமா. ம்.
அதில் ரகம் வந்து அது சரியில்லை, சிங்கம்புணாரி ரகம்.
ம். ம்.
காய் நிறைய காய்க்கும், மீடியம் சைஸில் தான் காய்கள் இருக்கும் இருக்கும்.
ம். ஆமா. அந்த சைஸ் தான் வருது. ம்.
அது ரகத்தினுடைய கேரக்டராக நிறைய காய்க்கும்.
ம்.
பட் அதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதிக உழவு நீங்கள் கொடுக்கறது தென்னைக்கு ஆகாது.
ம். ம். ஓ!
இப்ப நம்மளை வரவழைச்சிருக்கீங்க, நமக்கு தேவையான பொருளாதார உதவியும் பண்ணியிருக்கீங்க விக்னேஷ் சார். எங்கள்கிட்ட என்னென்ன எதிர்பார்க்குறீங்க?
பிஞ்சிலே கொட்டிருது சில டைம்ல.
ம்
காயும் பெருசா வைக்கல.
ம்
ஸோ அதனால அதை பார்த்துட்டு நம்ம மண்ணுக்கு என்ன வகையான ரகங்கள்ல தென்னங்கன்று போடலாம் அப்படின்னு ஒரு சார்ட்டருந்து ஒரு கிளான்ஸ் இது வாங்கிக்குவோம்.
ம் தென்னங்கன்றுகள் ம் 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 எப்படி நடு ம் நடுறது, பராமரிக்கிறது, எங்கள்கிட்ட ஒரு சில ஐடியாக்கள் கேட்கறதுக்காக.
ம். கேட்கறது. என்ன மரங்கள் போட்டால் நம்ம மற்ற ஏரியாவில் என்ன மரங்கள் போட்டால் நல்லாயிருக்கும், ஊடு பயிர் என்ன போடலாம் அப்படின்னு நீங்கள் மோஸ்ட்டாக நான் ஒரு நாலஞ்சு வீடியோ நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன்.
ம் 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 ம்
அதில் வந்து என்னென்னா நீங்கள் வாழை வந்து சில டைம் ப்ரிஃபர் பண்ணி பண்ண மாட்டீங்க, வேண்டான்னு சொல்கிறீங்க.
ம் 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 ம்
ஸோ வந்து நம்ம இங்கே வந்து நாங்கள் வந்து ஆக்சுவலாக வாழை போட்டாச்சு.
ம்
ஸோ வந்து இதுக்கு இந்த இடத்து வாழை போட்டுருக்க இடத்துக்கு தென்னையில் ஓகேவா அப்படின்னு கேட்குறேன்.
ம்
மற்ற ஏரியாக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னு சொல்கிறது அதுதான் ஒரு ம்.
ம் இது பண்ணுறதுக்காக நம்மளை வரவழைச்சிருங்க, அப்படிதானே?
ஆமாம்.
இப்போ வேற நம்ம விவசாயத்துக்கு நம்ம இதுதான், அதாவது அந்த தென்னை மரம் காய் சிரித்திருக்கா, அது பிஞ்சு கலையாக உதுக்குது, அப்படிதானே சார்?
ம். ம். ஆமாம். ம். ம். ம்.
அது நம்ம தோட்டத்துக்கு போகிறோம்.
சரி.
அப்போ அது இடைவெளி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு காய்ப்பு திறன் நல்லா இருக்கும்.
ம்.
ரெண்டாவது ரகம்.
ம்.
ரகம் வந்து சிங்கம்புணரி என்பது நம்முடைய பாரம்பரிய ரகமா இருந்தாலும் காய் சின்னதா இருக்கும்.
ம். ம்.
அப்ப நீங்க நல்லா காய் சைஸா வரணும். இளநிக்கும் தேங்காய்க்கும் ஆகலாம்.
ம்.
ஏன்னா இன்னும் இப்ப வந்து செயற்கை பானங்கள் எல்லாமே மறைஞ்சுக்கிட்டு வருது.
ம்.
அப்ப ஆர்கனைஸ்டு ஃபார்ம்ல இடைவெளி முக்கியம்.
ம்.
அதிக உழவு கொடுக்க கூடாது.
சரி.
ஏன்னா தென்னை மரம் வந்து மரப்பயிர், தேக்கம் மாதிரி.
ம். ம்.
அப்ப தேக்கு நம்ம உழுதுகிட்டா இருக்கிறோம் இல்ல, அத மாதிரி உழுகக்கூடாது.
இல்லை.
அந்த தென்னை மரத்தினுடைய கழிவுகளை உரமா மாத்தணும்.
ம்.
அதில் விழுகிறது.
ம்
ஆல்ரெடி நீங்கள் ஒரு இதில் சொல்லியிருக்கீங்க.
ம்
ஸோ அதனால் அந்த மட்டையெல்லாம் கூட நம்ம எடுத்து மரத்துக்கிட்டே பக்கத்துலேயே தான் போட்டிருக்கோம்.
ம் ம் அதை கொளுத்தக்கூடாது.
ம்.
அதெல்லாம் உரமா மாத்தணும். அடுத்து குப்பை சாணி நிறைய கொடுக்கணும்.
ம்.
ஆ.
மரத்துக்கு குப்பை சாணி நிறைய கொடுக்கணும். உரங்கள், தண்ணி, அதை வந்து காயணும் பாயணும்.
காயணும் பாயணும்.
ம் தென்னையா இருந்தாலும் வாழையா இருந்தாலும் அதிக தண்ணி பயிர் வளர்ச்சியை தடை பண்ணும்.
ம். ம். தடு
தண்ணி இல்லாட்டும் பயிர் வளர்ச்சி தடைப்படும். இப்ப நம்ம வாழையை பாருங்க சார். இப்ப இந்த ஏரியாவில் உள்ள வாழை எப்படி இருக்கு?
கொஞ்சம் நல்லா.
அந்த ஏரியா அங்க பாருங்க, அந்த அங்கிட்டு போக போக கருகி இருக்கா?
ம்.
ஆமாம் ஆமாம்.
மஞ்சள் அந்த இலைகள் வந்து ம்.
நல்லா உணர்ந்துருங்க சார். இது என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, தண்ணி அதிகமாக பாயிறதுனால.
இது மேடு
ம்.
அது பள்ளம்.
பள்ளம்.
ம்.
அப்ப நீங்க தண்ணிய போடும்போது அந்த தண்ணி எல்லாம் அங்கங்க தேங்கிரும்.
பள்ள
ம்.
பள்ளத்துக்கு போயிடும்.
அப்ப நான் முதல்ல சொன்ன பாருங்க, இதுதான் பசுமை பூமியினுடைய ஆராய்ச்சி.
ம்.
அங்க பாருங்க, இந்த ஏரியாவுல மேக்சிமம் வாழையினுடைய இலைகள் கருகலை.
பச்சை பசேல்னு
ஓ ப ம். இந்த மஞ்சத்தன்மை இல்லை.
அங்கிட்டு பள்ளத்தை தேடி போக போக போக
அந்த கறி மஞ்சத்தன்மை.
கறி மஞ்சளாக
ம்.
அப்ப அந்த வாழைத்தண்டுகளை கொளுத்தாம அதை துண்டு துண்டா வெட்டி நம்ம உரமா மாத்தினா உரக்கடைகளை தேடி நம்ம உரம் வாங்க போக வேண்டியது, குப்பைச்சாணி காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை.
ஆமாம். ம்.
ஏன்னா இந்த கழிவுகள் மக்கும் போது அது குப்பைசாணியா மாறிடும். இது குப்பைசாணியா மாறும் போது மண்புழுக்கள்
அதிகமாக
ம்.
வந்துடும். உயிரின பெருக்கம் இருக்கும் போது நீங்க தென்னை மரத்துக்கு உரம் வைக்காட்டும் சரி, தண்ணி பாய்க்காட்டும் சரி, தென்னை மரம் கொலை கொலையா காய்க்கும். நீங்க அந்த பொந்து தேனாகிய அந்த கூட்டு தேனை வந்து அங்கங்கே ஒரு பத்து பெட்டி வைக்கணும்.
ம்.
அப்ப அதுக்கு தேவையான தீனி தீனி தான் நீங்க அங்க வாழை போடுறதா இருக்கட்டும், அந்த பிண்டி, கத்தரிக்காய், சோளம், கடலை,
ம். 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 ம்.
அதுலேருந்து எடுத்துக்கிட்டு
மாஞ்செடிகள், இதுல உள்ள பூக்களுடைய தேன்களை அதை எடுத்து உங்களுக்கு சுத்தமான தேனையும் கொடுக்கும். தென்னையில குறும்ப உதிராது.
ம்.
அப்ப தென்னையில வந்து குறும்ப உதிரதுக்கு தேனீக்கள் முதன்மையான பங்கு வகிக்குது. ஏன்னா மகரந்த சேர்க்கை ஒழுங்கா நடக்காட்டு குறும்பைகள் உதிரும்.
ம்.
ம்.
நீங்க குறும்ப உருக காரணங்கள் கேட்டதுக்காக சொல்றேன். குறும்ப எதிர்னால உதிரும்.
கேட்டா மெயின் காரணம் மகரந்த சேர்க்கை. ரெண்டாவது கருவுறுதல், பெர்டிலைசேஷன் சொல்லுவோம், கருவுறுதல்.
ம்.
அதுக்கு தேனீக்களும் தேவை, நுண்ணூட்ட சத்துக்களும் தேவை. மெயினா போரான் சத்து, அப்ப நுண்ணூட்ட சத்து, அதை குறைபாடை போக்காதான் எருக்கஞ்செடி வைக்க சொல்றது.
ம்.
மூணாவது அதிக வறட்சி, அதிக தண்ணி, வாட நோய்கள், இத மாதிரி ஜெனிட்டிகள்.
தண்ணி
இப்ப இந்த மரத்தை பாருங்க. இப்ப உங்க தோட்டத்துல மெயினா குறும்ப உதுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இடைவெளி வந்து நீங்க கரெக்டா ஒரு பன்னிரெண்டு அடி பதினஞ்சு அடிக்கு ஒண்ணுதான் போட்டிருக்காங்க.
ம்.
ஒரு ஈவனா, அதான் சொன்னேன், ஆர்கனைஸ்டா போடல.
ஒரே மாதிரி போடல.
ம்.
அப்ப நம்ம இடைவெளி முக்கியம். அங்க பாருங்க, ஒரு மரம் தலை சிரித்து நிக்க பாருங்க, அங்க பாருங்க அந்த ஒல்லியா, அதை என்ன இது தேராது, அந்த மரத்தை என்ன கட் பண்ணி எடுத்துருங்க.
ம். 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 ம்.
இந்த இடைவெளி கரெக்டா போடாட்டு மரம் வந்து வேகமா வளருமே தவிர மரங்கள் ப்ராப்பரா காய்க்காது. மரமே ஒரு தளர்ச்சியா இல்லை பாருங்க.
ம்.
அப்ப இனி நீங்க அதிக உழவு கொடுக்க கூடாது.
ம்.
காயணும் பாயணும், தேவையில்லாத மரங்களை கட் பண்ணி எடுத்துருங்க.
ம். கட் பண்ணி.
இதே மாதிரிப்பட்ட மரங்களுக்கு நீங்க மரத்தை களை எடுக்கணும்.
ம்.
மேலே ஏறி மரத்தை சுத்தம் பண்ணி அந்த வேஸ்ட் பாலை, காய்ஞ்ச பாலை இதெல்லாத்தையும் எடுத்து மட்டை இடுக்குகள்ல ஒரு கிலோ சாம்பல்,
ம். ம். ம்.
அதுக்குள்ள வைக்கணும்.
ஒரு கிலோ அங்குசம், அது ஒரு உரம் அங்குசம், ஒரு கிலோ அங்குசம், பத்து கிராம் பெருங்காயம்.
ம். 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 ம்.
மட்டை சிரித்திருச்சு.
எல்லா மட்டையிலும் போடணுமா?
ஆமா, மேல உள்ள எல்லா மட்டை எடுக்க குருத்து முதல்.
எல்லா மட்டையும் குரு
அது கிடைக்கல. அது மாரி கிடைக்கல.
அது உங்களை நாம பசுமை பூமியை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா மரத்தை களை எடுக்கிறது, அந்த உப்பு போடுறது, இதெல்லாமே அவங்க சரி பண்ணி
ம். ம்.
அவங்களே எல்லாம் பண்ணிடுவாங்க.
ம் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கேயா இங்க பாருங்க, இதே மாதிரிதான் இந்த மேல் மண்ணை வறண்டி களைகளோட இங்க இருங்க, மண்ணு அருமையான மண்ணு. இங்க இருங்களா, இப்படி இந்த புல்லை எல்லாம் செதுக்கணும்.
ம்.
ம் இங்க இருங்க சார், இங்க வாய்க்கால்ல தண்ணி பாய்க்கிறதுனால இங்க பாருங்க, இதே மாதிரிதான் மேல் மண்ணை இங்க போட்டுட்டு இது ஒரு ஆழம் வந்துருச்சா?
ம். ம்.
ம் ம் ம்.
இங்க இருங்க, ரொம்ப ஆழம் வேண்டியதில்லை, இவ்வளவுதான். இதுல இந்த மட்டைகளை அருவா வச்சு ம் போட்டுட்டு இந்த மட்டை இந்த ஓலைகளை விழுக விழுக இதை மாதிரி வெட்டி போட்டுட்டு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா உரம் என்னென்ன போடுறதுன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சாணி ஒரு அஞ்சாறு சட்டி, அதுக்கப்புறம் கற்பக ஆர்கானிக் கலப்போறோம்.
ம்.
ஆர்கானிக் மூணு கிலோ, ஒரு கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, பத்து டு இருபது கிராம் பூம்பும் பூஸ்டர், எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு அரை கிலோ.
ம். ம்.
இதை ஆறு மாத்திக்கு ஒருக்கா தண்ணி பாய என்ன, தண்ணி இதுல பாய என்ன இப்படி போட்டு விடணும்.
ம், ம்.
இது போடுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்னு இப்ப பார்க்க போறோம். ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். ஈரம் இருந்தா வேரோட்டம் நல்லா இருக்கும். வேரோட்டம் நல்லா இருக்கணும்னா மண்புழுக்கள் இங்க உழுதுகிட்டே இருக்கும்.
ஓகே.
ஒரு பாலை ஒரு ஆறு அடி, நாலு டு ஆறு அடி வாங்கி வரும். ஒரு மரம் முன்னூறு காய்கள் காய்க்கும்.